Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா 55:8. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு கடவுளின் நினைவுகள் நம் நினைவுகள் ஆக முடியாது. நம்முடைய நினைவுகளெல்லாம் அன்றன்றைக்குரிய நாளுக்குரிய நினைவுகளாய் இருக்கிறது. நாளை என்ன ஆகுமோ? எனக்கு எப்போது வேலை கிடைக்கும்? என்னுடைய குடும்பத்தை எப்படி பார்த்து கொள்வேன்? என் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுமா இல்லையா என்ற நினைவுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய நினைவுகள் அப்படி இல்லை. வேதத்தில் யோசேப்பு என்பவரை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். யோசேப்புக்கு 11 சகோதரர்கள். அந்த சகோதரர்கள் எல்லாம் தவறான எண்ணம் கொண்டு அவனை வேறொரு நாட்டுக்கு அடிமையாக விற்றுவிட்டார்கள். யோசேப்பு போகிற இடத்தில் எல்லாமே தேவன் அவனோடு இருந்தார். அந்த நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அவர் ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அதற்காக அநேக பேரை அழைத்து அந்த சொப்பனத்திற்கு அர்த்தத்தை கேட்கிறார். யாராலும் சரியான அர்த்தத்தை சொல்ல முடியவில்லை. கடைசியாக யோசேப்பை அழைத்து அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தை கேட்கிறார்கள். அவன் சரியான அர்த்தத்தையும் விளக்கத்தையும் சொல்கிறான். அந்த இடத்தில் யோசேப்பை ராஜாவாக கர்த்தர் மாற்றினார். யோசேப்பை கொண்டு அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பார்த்தீர்களா? இதுதான் தேவனுடைய நினைவுகள். தேவன் உங்களுக்கும் இந்த மாதிரி அதிசயங்களை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் தேவனோடு இருக்க வேண்டும். அதாவது தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். தேவனோடு பேச வேண்டும். அப்போதுதான் தேவன் நம்மோடு பேசுவார், நம்மோடு கூட இருப்பார். ஆமேன்.